ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, நீ உயிராய் நேசித்த ஒரு உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. அதை நான் நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சிப்படுத்தப் போகின்றேன். நீ செல்லும் வாழ்க்கை பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக நான் இருக்கின்றேன். இன்றைய பொழுதை நீயே தீர்மானிக்காதே. இன்றைய பொழுதை எப்படி மகிழ்ச்சியோடும் புன்னகையோடும் நகர்த்த வேண்டும் என்பதை முடிவு செய். அனைத்தும் தானாகவே நடக்கும். நீ கொடுத்து நல்ல பெயர் வாங்க நினைக்கின்றாயோ அது நீ கொடுக்கும் வரை மட்டுமே நிலைக்கும் என்பதை மறந்து போகாதே. பிரச்சினையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்றால் அது மரணம்தான். தடைகளை எதிர்கொண்டு அவற்றை அடக்கி அவற்றின் மீதேறி சவாரி செய்வதுதான் மனிதனுக்கு பெருமை. இவ்வுலகில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று தன்மானம் மட்டுமே. அதை யாருக்காகவும் எப்பொழுதும் விட்டு விடாதே. விதைகள் கீழே நோக்கி எறியப்பட்டால்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வளரும். விழும்போது விதை என விழும், எழும்போது விருட்சமாய் எழும். உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை. முடியுமென்றால் நிச்சயமாக ஒரு நாள் விடியும். நாம் தான் உலகமென நம்பி வரும் உறவை இறுக்க பிடித்து அணைத்து கொள்ளுங்கள். தவறவிட்டபின் கதறி அழுது கேட்டாலும் கிடைக்காது. இது போன்ற உண்மையான உறவை எப்பொழுதும் நழுவ விடாதே. எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொடக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு, நான் என் அதிசயத்தை நிச்சயமாக நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். எதற்கும் கலங்காதே. உனக்கு உறுதுணையாய் என்றும் எப்பொழுதும் நான் இருப்பேன். மறவாதே. நீ எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் உன்னை காப்பதற்காக நான் ஓடி வருவேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை கொள். நீ நினைக்கும் நல்ல காரியங்கள் அனைத்தும் நன்றாகவே நடக்கும். நான் அதை நடத்தி காட்டுவேன். அன்பு குழந்தையே, விதி என ஒன்று இருக்கின்றதானா என நீ நினைக்கின்றாய். அது சரிதான். ஆனால் நான் உன் கர்மாக்களை குறைத்து விதியை மாற்றி அமைப்பேன். உத்வேகத்துடன் கூடிய நேர்மறையான எண்ணங்களை நினைக்கத் தொடங்கு. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல அழகான நினைவுடன் கூடிய வாழ்க்கையை உனக்கு கிடைக்கும். துயரங்களின் தாக்கங்களை தாங்க முடியவில்லை என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ பாசத்திற்காக ஏங்குகின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது நீ அடையும் துன்பத்தை என்னால் காண முடியவில்லை. உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் துன்பத்திற்கு முடிவேற்றப்பட்டது. கவலையை விட்டொழி, எண்ணங்களை பற்றி கவனமாக இரு. அவைகள் வார்த்தைகளாக வெளிப்படுகின்றன. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உன்னுள் நானும் என்னுள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகின்றது. என் பிள்ளை இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கின்றதே என்று நீ துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நீ பறந்து விரிந்து வானமாய் மேலோங்கி நிற்பாய். உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். எப்போது என் மீது உண்மையான பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பாசத்தை செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பங்களுக்கு மாறாக மாறியது. அதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டி போல நீ நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது. உன்னை தேடி வந்து உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்றும் உனக்கு நல்லதை மட்டுமே நான் அமைத்துத் தருவேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.